Hi friends, welcome to House of Kitchen. இன்றைக்கி நாம் டிஃப்ரெண்ட்டான recipe தான் பார்க்க போகிறோம். மேகினால எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும்ல. அட ஆமாங்க, கிறிஸ்பி மேகி ஸ்டிக்ஸ் எப்படி பண்ணலாங்கிறத வாங்க வீடியோவில் பார்க்கலாம். மேகி ஸ்டிக்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பொடியை நறுக்கி வச்சுருக்க பல்லாரி வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் பீன்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன காய்கறி விருப்பமோ அந்த காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். காய் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். காய் நல்லா வதங்கணும், அப்போ தான் வந்து மேகி ஸ்டிக்ஸ் நல்லாயிருக்கும். காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி மூணு மேகி எடுத்திருக்கேன். அதனால் மேகி மசாலாவை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மேகியை இப்படி ரெண்டாக உடச்சி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மேகியை நல்லா உள்ளே ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வேக வைக்கலாம். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு மேகி நல்லா வெந்திருக்கு. தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் இறுகி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு நாலு டீஸ்பூன் மைதாவை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கோதுமை மாவு ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். நான் இன்றைக்கி மைதா ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறமா நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம ஸ்டிக்ஸ் பண்ணுறதுக்கு பிரெட் க்ரம்ஸ் தேவை. அதனால் ப்ரெட்டை வந்து ரெண்டாக பிச்சு போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு பிரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. மேகி ஸ்டிக்கை டிப் பண்ணுறதுக்கு நம்ம கோட்டிங் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். நாலு முட்டையை நல்லா உடச்சி ஊற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு பிரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிடுச்சு, முட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஆற வச்சுருக்க மேகியை நல்லா பால்ஸ் மாதிரி நல்லா பிடிச்சி வச்சுக்கோங்க. நாம் மேகியை வந்து நல்லா உருண்டை பிடிச்சிட்டு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை வச்சு உள்ளே ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஷேப் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், பார்க்க நமக்கு ஐஸ்கிரீம் ஷேப்பில் இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த முட்டையில் நல்லா டிப் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பிரெட் க்ரம்ஸில் நல்லா பரட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி கோட்டிங் கொடுத்துருங்க. அப்போ தான் நமக்கு பிரெட் க்ரம்ஸ் வந்து நல்லா ஒட்டும். இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நான் இன்றைக்கி ரெண்டு மெத்தடில் பண்ணியிருக்கேன். ஒன்று டிப் பண்ணி கோட்டிங் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு மெத்தட் வந்து நான் கோட்டிங் கொடுக்காம அப்படியே மேகியை பிடிச்சி ஸ்டிக்கில் மட்டும் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அன்றைக்கி ஐஸ்கிரீம் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு லாலிபாப் ஷேப்பில் இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நாலு வந்து டிப் பண்ணி எடுத்திருக்கேன், நாலு இது பிளெயினாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பொரிக்கிறதுக்கு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நமக்கு நல்லா காயணும். எல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் ஃபஸ்ட்டு வந்து டிப் பண்ணாமல் எடுத்து வச்சுருக்க பிளெயின் மேகி ஸ்டிக்கை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். மிதமான தீயில பொறுமையாக வேக விடுங்க, இல்லைன்னா வெளியே கருகிரும், உள்ளே வந்து நல்லா இருக்காது. இப்போ ஒன்ஸ் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி டபுள் சைடும் நம்ம மிதமான தீ வச்சு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டிப் பண்ணி எடுத்து வச்சுருக்க மேகி ஸ்டிக்கை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம ரெண்டு சைடும் மிதமான தீயில பொறுமையாக வேக விடணும். அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் செம்ம டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு maggi ஸ்டிக் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி டிஃப்ரெண்டான recipe பார்க்குறதுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.